ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்று ஆனி மாத சந்திர தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் நிலவுதான் சந்திர தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் தரிசனமல்ல, அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கும் பாக்கியத்தை பெறுகிறோம். இந்த மூன்றாம் பிறை நிலவுதான் சிவபெருமான் தலையில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை. இந்த பிறைநிலவை பார்த்து நாம் வழிபாடு செய்வது சிவபெருமானை பார்த்து நாம் வழிபடுவதற்கு சமம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் ஞாபக சக்தி அதிகமாகும். பெண்கள் மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து வணங்கினால் மாங்கல்ய பலம் கூடும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருந்தால் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் தோஷம் நீங்கிவிடும். யார் ஒருவர் மூன்றாம் பிறை தரிசனத்தை தொடர்ந்து 3 முறை தரிசிக்கிறார்களோ அவர்கள் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். ஆனால் தொடர்ந்து 3 முறை இந்த தரிசனத்தை பார்க்கவே முடியாது. அப்படி பார்க்குறவங்க நேரடியாக சொர்க்கத்துக்கே செல்வார்கள். மாலை 6:30லேருந்து 6:45க்குள் சில நிமிடங்கள் மட்டுமே தெரியும் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.